அண்மை செய்தி, பொதுமக்கள் தெருநாய்களால் பாதிக்கப்படுவதை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை மேற்கொ எடுத்துள்ளீர்கள் என தமிழக அரசிற்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியிருக்கிறது. மேலும் தெருநாய்களை கண்டறிந்து அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் மதுரை மாநகராட்சி பகுதிகளில் தெருநாய்கள் தொல்லை தொடர்பான வழக்கில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் வழக்கில் கால்நடைத்துறையின் விலங்குகள் நல வாரிய மதுரை அதிகாரிகள் பதில் மனு தாக்கல் செய்யுமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம், மேலும் விவரங்கள் என்னென்ன?
மதுரை மாநகராட்சியில் தெருநாய்களை கட்டுப்படுத்த கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை தாக்கல் செய்தவர் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலாஜி என்பவர். இந்த வழக்கில் பொதுமக்களின் பாதுகாப்பு மிகவும் அவசியமானது. தமிழகத்தில் பல இடங்களில் தெருநாய்கள் பொதுமக்களை தாக்கும் நிலை இருந்துதான் வருகிறது. இதை சரி செய்ய வேண்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோக பொதுமக்கள் தெருநாய்களால் பாதிக்கப்படுவதை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என தமிழக அரசுக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வானது கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதுபோக தெருநாய்களை கண்டறிந்து அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி சரியான முறையில் தடுப்பூசி போட்டு பொதுமக்களை பாதுகா பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய கால்நடைத்துறையின் மதுரை விலங்குகள் நல வாரிய அதிகாரிகளுக்கு, மதுரையை சேர்ந்த அந்த விலங்குகள் நல வாரிய அதிகாரிகளுக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கை தாக்கல் செய்தவர் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலாஜி என்பவர் தாக்கல் செய்த மனுவில் இன்று நீதிபதிகள் அதாவது சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதிகள் நீதிபதி முகமது சபிக் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்த பொழுதுதான் இந்த உத்தரவுகளை பிறப்பித்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்கள் நீதிபதிகள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரிச்சாமி.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.